ஸோ நவீன கால ஃபித்னால ஒரு முக்கியமான ஃபித்னா என்று சொன்னால் இந்த கபாலிசம் என்று சொல்லுவாங்க, கபாலா என்று கூட சொல்லுவாங்க. நிறைய புத்தகங்கள் கூட ஆன்லைனில் இதெல்லாம் விற்கிறாங்க. இதெல்லாம் வாங்கி படிப்பது இஸ்லாத்தை விட்டே ஒருத்தவரை வெளியேற்றிவிடும். அவ்வளோ குஃபரான ஷிர்கான விஷயங்கள் இருக்கு. ஒரு சாத்தான் வழிபாடு கூட சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ இந்த கபாலிசம் என்பது வந்து கடவுளுடைய சாராம்சத்தையும் பிரபஞ்சத்தின் மறைக்கப்பட்ட ஆன்மீக இயக்கவியலையும் புரிந்து கொள்வதில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு யூத மிஸ்டிசிசம், மாயாவாதத்துடைய ஒரு பண்டைய மறைப்பொருள் முறைன்னு சொல்லலாம். இது புனித நூல்களை, குறிப்பாக தோராவை ஒரு மாய லென்ஸ் மூலம் விளக்குது. இது எல்லையற்ற கடவுள், அதாவது ஐன் சாஃப்னு சொல்லுவாங்க. எல்லையற்ற கடவுள் மற்றும் வரையறுக்கப்பட்ட உலகத்திற்கு இடையிலான உறவை விளக்குவது. இதனுடைய முக்கிய அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய வரையறை, தோற்றம்லாம் பார்த்தீங்கன்னா, பெறுதல் அல்லது பாரம்பரியம் என்பதற்கான எபிரேய வார்த்தையிலிருந்து உருவானது தான் இது. யூத சட்டம், இது வந்து யூத சட்டம் மற்றும் சிந்தனையின் ஆழமான பெரும்பாலும் ரகசியமான பரிமாணமாக கருதப்படுது. மேலும் இதனுடைய இன்னொரு முக்கிய அம்சம்னா ஜோஹர், அதாவது இவங்களுடைய புத்தகம் என்பதும் 13ஆம் நூற்றாண்டின் அடித்தள ஒரு புத்தகம். இது இருப்பு மற்றும் தெய்வீக வெளிப்பாடுகளுடைய ரகசியங்களை ஆராயக்கூடிய ஒரு புத்தகம். அடுத்தது 10 செஃபிராட் என்று சொல்லுவாங்க. கபாலிஸ்டுகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கடவுள் வந்து 10 பண்பு கூறுகள் அல்லது வெளிப்பாடுகள் மூலம் செயல்படுறாரு என்று நம்புவாங்க. இது செஃபிரோட் என்று சொல்லுவாங்க இதற்கு. இது படைப்புடைய தெய்வீக அமைப்பையும் வாழ்க்கை மரத்தையும், ட்ரீ ஆஃப் லைஃபையும் குறிக்கிறது. ஸோ இதனுடைய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளோட நெருக்கத்தை அடைவது, பௌதிக இருப்புக்கு பின்னால் உள்ள மறைந்திருக்கக்கூடிய யதார்த்தத்தை புரிந்து கொள்வது இதனுடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. நடைமுறைகள் வந்து வரலாற்று ரீதியாக மேம்பட்ட அறிஞர்களுக்கு மட்டும்தான் இது புரியும். மேலும் நவீன பார்வை இது பற்றி கபாலிசம் பற்றி பார்த்தீங்கன்னா, வரலாற்று ரீதியாக பிரத்யேகமாக இருந்தாலும் கபாலாவின் அம்சங்கள் மிகவும் ஈஸியாக அணுகக்கூடியதாக ஆயிடுச்சு. இப்போ பாரம்பரிய யூத மதத்துக்கு அப்பால் பல்வேறு ஆன்மீக இயக்கங்களை இது பாதிக்குது. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இந்த கபாலிசம் வந்து யூத மர்மவியல் என்று சொல்லலாங்க. அது பெறப்பட்ட ரகசிய அறிவு என்று கூட சொல்லுவாங்க இதற்கு அர்த்தம். ஸோ இது வந்து நடுத்தர காலத்தில் மிடிவல் டைம்ல ஸ்பெயின் மற்றும் தென் பிரான்ஸ்ல பகுதிகளில் வளர்ச்சி பெற்றுச்சு. குறிப்பாக ஜோஹர் என்ற நூல் தான் இதுக்கு முக்கிய ஆதாரமாக கருதப்படுது. அதாவது இதனுடைய முக்கிய கருத்துக்கள் என்ன பார்த்தோம்னா, வேதங்களுக்கு, வேத வசனங்களுக்கு ரகசிய உள் அர்த்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏற்கனவே பார்த்த மாதிரி செஃபிராட் என்று சொல்லுவாங்க, இறைவனுடைய 10 வெளிப்பாடுகள் மூலம் அவர் வெளிப்படுகிறார் என்று. அடுத்து ஐன் சாஃப் என்று சொல்லுவாங்க. இது வந்து விவரிக்க முடியாத ஒரு இறை சாராம்சம் சொல்லுவாங்க. அடுத்து திக்குன் என்று சொல்லுவாங்க, மனிதர்கள் பிரபஞ்சத்தில் ஏற்பட்ட ஆன்மீக பிளவுகளை சீர் செய்வது என்று சொல்லுவாங்க. எழுத்துக்கள் மூலியமாக, எண்கள் மூலியமாக குறியீடுகளுக்கு மர்ம சக்தி உள்ளது என்று நம்புவாங்க. இன்றைய காலத்தில் இது கபாலா சென்டர் போன்ற அமைப்புகள் மூலியமாக என்ன செய்யுது, நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டியோடு கலந்து பரப்பப்படுது. ஸோ குரான் மற்றும் சுன்னா அடிப்படையில் இதற்கான அழகான மறுப்பு பார்த்தீங்கன்னா, ரகசிய அறிவு சிலருக்கே உரியது. அதாவது கபாலா உண்மையான அறிவு வந்து சில தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லுது. ஆனால் அல் குர்ஆன் என்ன சொல்லுது பாருங்க, ரகசிய அறிவு சிலருக்கு உரியது என்று கபாலிசம் சொல்லுது. ஆனால் குர்ஆன் என்ன பதில் சொல்லுது? இது தெளிவான ஒரு நூலாக இருக்கு இந்த அல் குர்ஆன். நாங்கள் குர்ஆனை நினைவு கூர்வதற்கு எளிதாக ஆக்கினோம் என்று சொல்லுது. எல்லாருமே இதை கொண்டு படிப்பினை பெற முடியும். 54வது அத்தியாயம் 17வது வசனம். ஸோ இந்த குர்ஆன் தெளிவானது, பொதுவானது, எல்லாராலும் புரிந்து கொள்ளக்கூடியது. மறைமுக குருக்கள் கட்டுப்படுத்தக்கூடிய, அவங்க வந்து கட்டுப்படுத்துவாங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் இல்லை. ரகசிய மார்க்கம் கிடையாது. நபிஸ்லாசம் எல்லாத்தையும் வெளிப்படையாக அறிவிச்சாங்க. ரகசிய ஆன்மீக குழுக்கள் இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா? சில சிம்பாலிசம்ஸ், அக்கல்ட் சிம்பாலிசம்ஸ் மூலியமாக சிலருக்கு மட்டுமே இந்த இன்மை தெரியும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. இஸ்லாம் இதை முழுவதுமா நிராகரிக்குதுங்க. அடுத்தது இறைவனுடைய வெளிப்பாடுகள் என்று சொல்லுவாங்க, செஃபிராட் என்று. கபாலா வந்து இறைவன் பல ஆற்றல் நிலைகள் மூலம் வெளிப்படுறார் என்று சொல்லுது. ஸோ அல் குர்ஆன் வந்து அல்லாஹ்வை பற்றி என்ன சொல்லுதுன்னா, அவனை போன்று எதுவுமே இல்லையே சொல்லுது. அவன் ஒருவன் தான். ஸோ அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான். அவனுடைய பண்புகள் உண்மையானவை, ஆனால் அவை தனி ஆற்றல் நிலைகள் கிடையாது. அதாவது வெளிப்பாடுகள் என்ற தத்துவம் தௌஹீதுக்கு முரண்படக்கூடிய தத்துவம். அடுத்து மனிதன் பிரபஞ்சத்தை சீர் செய்கிறான் என்று திக்குன் என்ற விஷயம் சொல்லுவாங்க. சில கபாலா கருத்துல மனிதன் இறை வெளிப்பாட்டில் ஏற்பட்ட பிளவுகளை சரி செய்கிறான் என்று சொல்லுவாங்க. ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது? அல்லாஹ் அல் கனி, தேவைகள் அற்றவன். அல்லாஹ் ஒருபோதும் குறைகள் அற்றவன். அவன் மனிதன் சீர் செய்ய வேண்டியது தன் ஆத்மாவை தான் சீர் செய்யணும், கடவுளுடைய வெளிப்பாட்டில். நபிஸ்லாசம் சொன்னாங்க, ஆதமுடைய சந்ததிகள் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, பாவிகளிலேயே சிறந்தவர் தௌபா செய்பவர்கள் என்று சொல்றாங்க. ஸோ இந்த கபாலிசம் என்ன சொல்லுது? உலகத்தை ஆன்மீகமாக சரி செய்கிறோம் நாங்களாம் என்று கருத்து சொல்லுது. இஸ்லாம் என்ன சொல்லுது? உங்கள் உள்ளத்தை நீங்க தூய்மைப்படுத்துங்கன்னு என்று சொல்லுது. அடுத்தது எண் நியூமராலஜி வச்சு மர்மவியல்லாம் சொல்லுவாங்க. கபாலால எண்கள் மற்றும் எழுத்துக்கு அமானுஷ சக்தி கொடுப்பாங்க. குரான்ல சில மர்ம எழுத்துகள் அலிஃப்லாம் மீம் போன்றவை என்றெல்லாம் சிலர் சொல்லுவாங்க, இதை படிச்சுட்டு இதுலயும் இருக்குன்னு சொல்லி. ஆனா அதனுடைய முழு அர்த்தம் அல்லாவுக்கே தெரியும். அது மர்ம எழுத்துக்கள்லாம் கிடையாது. அவற்றை மந்திர குறியீடுகள் போல பயன்படுத்த ஒருபோதும் அனுமதிக்கல இஸ்லாம். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், எண் கணிதம், எண் ஜோதிடம் சொல்லுவாங்கல்ல, ஏஞ்சல் நம்பர்ஸ், மேனிஃபெஸ்டேஷன் கோடு, இதெல்லாம் இதுலேருந்து வந்த ஃபித்னாக்கள் தான். ஏன்னா இஸ்லாம் சூனியம் இது போன்ற மூட நம்பிக்கைகளை தடை செய்து முழுவதுமாக. படைத்தவனும் படைப்பாளனும் ஒருபோதும் ஒன்றாக முடியாது. கபாலிசம் என்ன சொல்லுதுன்னா, படைப்பும் இறைவனும் ஒன்றாக கருதப்படலாம் சொல்லுது. ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது? அல்லாஹ் அனைத்தின் மீதும் உயர்ந்த, அல்லாஹ் அர்ஷின் மீது உயர்ந்தவனாக இருக்கிறான். படைப்போடு ஒருபோதும் அவன் கலக்கல. அவன் அல்லாஹ் வாஹித், அவன் ஒருவனாக இருக்கிறான். உனக்குள்ள கடவுளை தேடு, நான் கடவுள் என்ற கான்செப்ட்லாம் இதுலேருந்து வந்த ஃபித்னாக்கள் தான். நபிஸ்லாஸ்லம் பலமுறை எச்சரிக்கை செஞ்சுக்கிறாங்க, உங்களுக்கு முன்பு இருந்தவர்களை போல அவங்களை பின்பற்றி நீங்க வழிகேட்டில் போயிடாதீங்கன்னு, யகூதையும் நசாராவையும். ஸோ பிற மதங்களின் சிந்தனைகள் முஸ்லீம்களிடம் இப்போது கலக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக. அதை வந்து உலமாக்கள் மக்களுக்கு அதை எடுத்து சொல்ல வேண்டும், எது எது என்று.
இஸ்லாம் வந்து ஒரு டீப்பான ஆன்மீகத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குதுங்க. ஆனால் மர்மவியல்லாம் கிடையாது அது. ஸோ இந்த கபாலிசத்துல பார்த்தீங்கன்னா ரகசிய அறிவுன்னு வச்சிருப்பாங்க, அதுவும் அவங்களுடைய எலைட்ஸுக்கு மட்டும் தான் தெரியும்னு சொல்லி. ஆனால் இஸ்லாம் வந்து தெளிவான ஒரு வெளிப்பாடு, வஹி, பொதுமக்கள் கூட அதை புரிந்து கொள்ள முடியும். மேலும் வந்து எண்களை வச்சு ஒரு மர்மமா அதுக்கு அமானுஷ சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா எண்கள்லாம் சாதாரண ஒரு விஷயங்கள் என்று இஸ்லாம் சொல்லுது. அடுத்தது படைப்பும் கடவுளும் வந்து இறைவனும் வந்து கலக்க முடியும் என்று சொல்லுது. ஆனா இதை மறுக்குது இஸ்லாம். ஸோ சூரத்துல் இஹ்லாஸ் அழகான ஒரு மறுப்பு கொடுக்குதுங்க இந்த கபாலிசம்க்கு. அல்லாஹ் அவன் ஒருவன், அவனுக்கு வந்து பிறப்பும் கிடையாது, அவன் யாராலும் பெறப்படவும் இல்லை, யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரும் அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை. ஸோ செஃபிராட்டு, டிவைன் லேயர்ஸ் போன்ற கபாலிசம் கருத்துக்களை நேரடியாக உடைக்கக்கூடிய சூரா இது. ஸோ இது சூரத்து ஷூரால நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, 11வது ஆயத்து, அவனை போன்று எதுவுமே இல்லை. ஸோ வந்து இறைவன் ஆற்றல் வடிவம் கிடையாது, படைப்புல படைப்போடு கலந்து விடக்கூடியவன் கிடையாது. ஸோ பேந்தீசத்தை முற்றிலும் மறுக்கக்கூடிய சூறாவாக இது இருக்கு, இந்த கபாலிசத்தில் இருக்கக்கூடிய பேந்தீசம். மேலும் சூரத்தில் அன்ஆம் நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, தௌஹீதை ஆழமாக விளக்கக்கூடிய ஒரு சூறா, ரகசிய ஆன்மீக குழுக்களுக்கு ஒரு மறுப்பு கொடுக்கக்கூடிய சூறா, மூட நம்பிக்கைகளை உடைக்கக்கூடிய ஒரு சூறா, அல்லாஹ்வை தவிர வேறு பாதுகாவலன் இல்லை என்று இந்த சூறா வலியுறுத்துது நமக்கு. ஸோ வந்து எண் எழுத்துக்கு சக்தி இருக்கு, மர்மவியல் இருக்குன்னு சொல்றவற்றுக்கு அழகான மறுப்பு கொடுக்குது. மேலும் சூரத்துல் ஜின் பார்க்கலாம் இல்லைங்களா, மறைவான உலகத்துடைய ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது, யாருக்கும் ரகசிய ஆன்மீக அதிகாரம்லாம் கிடையாது. Hidden spiritual knowledge, occult symbolism, இந்த கருத்துக்களுக்கு இதுக்கு அழகான மறுப்பு கொடுக்குதுன்னு சொல்லலாங்க. மேலும் சூரத்துல் பக்ராவுடைய அந்த ஆயத்துல் குர்சி நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, 255வது ஆயத்து. ஸோ அல்லாஹ்வுக்கு தூக்கம்லாம் கிடையாது, அவன் அறிவு எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளது. மனிதன் பிரபஞ்சத்தை சீர் செய்கிறான் என்ற இந்த கபாலிசமுடைய கருத்து இங்கு முற்றிலும் உடைகிறது. ஸோ இந்த கபாலிசம் போன்ற கருத்தை படங்கள் மூலியமாக நிறைய பரப்புறாங்க. ரொம்ப ஃபேமஸான படம் மேட்ரிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய படம் இல்லைங்களா, அந்த சோசன் ஒன் என்ற கான்செப்ட்லாம் அதுலேருந்து தான் வரும். உலகம் மாயை, இது போன்ற ஹிடன் ரியாலிட்டி இருக்குன்று. ஸோ ரகசிய அறிவு மூலம் நம்ம மீட்சியை பெற முடியும் என்ற கருத்து வந்து இந்த படங்கள்ல பரப்பப்படுது. அடுத்தது பை என்று சொல்லக்கூடிய படம், PI என்று சொல்லக்கூடிய படம், எண்கள்ல மறைந்துள்ள தெய்வீக ரகசியம், அதெல்லாம் ப்ரொமோட் பண்ற மாதிரி அந்த படம் இருக்கும். யூத மர்மவியல் வந்து நேரடியாக குறிப்பிடப்படுது. அடுத்து டாவின்சி கோட் படம், இது வந்து ரகசிய மத அமைப்புகள், மறைக்கப்பட்ட உண்மை, இது எல்லாமே வந்து இந்த படம் ப்ரொமோட் பண்ணுது, இந்த கபாலிசத்தை ப்ரொமோட் பண்ற மாதிரி.
சிலருக்கு தான் உண்மை தெரியும் என்ற மர்ம கருத்தை ஊக்குவிக்கக்கூடிய படங்கள். அடுத்து டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் போன்ற படங்கள்லாம் பார்க்கலாம் இல்லைங்களா? ஆன்மீக ஆற்றல் நிலைகள்லாம் அதில் காட்டியிருப்பாங்க. மனுஷன் வந்து பிரபஞ்ச சக்தியை கட்டுப்படுத்தலாம் என்ற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. அடுத்து லூசின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் இருக்குது. இது போன்ற படங்கள் எல்லாமே வந்து இதை கபாலிசத்தை ப்ரொமோட் பண்ணக்கூடிய படங்கள். இதை பார்த்து நிறைய பேர் தெரியாமல் அதில் போய் அதன் பக்கம் ஈர்க்கப்படுறாங்க. ஸோ ரகசிய ஆன்மீக அறிவு, மறைவான குறியீடுகள், ஆற்றல் நிலைகள், மனுஷனை வந்து தெய்வீக ஸ்டேட்டஸ்க்கு உயர்த்துறது போன்ற கருத்துக்களை பொழுதுபோக்கு வடிவில் என்ன செய்றாங்க, மக்கள் மத்தியில திணிக்கிறாங்க இந்த படங்கள் மூலியமாக. கார்ட்டூன்ல கூட இது போன்ற விஷயங்கள் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு மத்தியில பரப்பப்படுது. ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் என்று சொன்னோம்னா, அவதார் the last பெண்டர்னு ஒரு படம், அதுலலாம் இதை வந்து ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. எனர்ஜி ஃப்ளோ, இது போன்ற சக்கரா, இது போன்ற விஷயம், இதெல்லாம் பென்டென் போன்ற படங்கள்லாம் கார்ட்டூன்லலாம் இதெல்லாம் ப்ரொமோட் பண்ண சொல்லுது. சாதாரண குழந்தைக்கு விசேஷ சக்தி இருப்பது போல இது போன்ற விஷயத்தை கிராவிட்டி ஃபால்ஸ் என்ற படங்கள்லாம் பார்க்கலாம். டீன் டைட்டான்ஸு, போக்கிமானு, இது எல்லாமே வந்து இதை ப்ரொமோட் பண்ணக்கூடிய படங்கள்.
இன்னும் நிறைய கான்ஸ்பிரசிஸ்லாம் இருக்குது. உலக வங்கிகள், ஹாலிவுட்டு, அரசியல் தலைவர்கள், இவர்கள் அனைவரும் கபாலா ரகசிய குழுவால் இயக்கப்படுறாங்க என்றெல்லாம் சொல்லுவாங்க. இன்னும் இந்த கபாலா தான் இலுமினாட்டி என்றெல்லாம் சொல்லுவாங்க. கபாலாவுடைய சின்னங்கள் வந்து இலுமினாட்டியுடைய ரகசிய அடையாளங்கள் என்றெல்லாம் சொல்லுவாங்க. கண் சின்னம், முக்கோண சின்னம் போன்றவை உலகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய குறியீடுகள் என்று சொல்லுவாங்க. ஆனால் கபாலா வந்து பழமையான ஒரு யூத மர்ம மரபு. மேலும் பிரபலங்கள் எல்லாமே கபாலாவுடைய உறுப்பினர்கள் என்று சொல்லுவாங்க. குறிப்பாக ஹாலிவுட் நடிகர்கள் இந்த கபாலா மூலியமாக சக்தி பெறாங்கலாம் சொல்லுவாங்க. கபாலா சென்டரோடு சிலர் வந்து தொடர்பு கொண்டதாக செய்திகள்லாம் கசிஞ்சுது ரீசெண்டாக. இது வந்து யூத மரபுடைய ஒரு மர்ம, அதாவது மிஸ்டிசிசம் என்று சொல்லுவாங்க பாருங்க, அது தொடர்பான ஒரு ஆன்மீக பள்ளி. இது வந்து பொதுவான யூத சட்ட பள்ளி கிடையாது. மறை அர்த்தங்களை ஆராயும் தத்துவ போக்கு இது. ஸோ கபாலாவை எதிர்க்கக்கூடிய யூதர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மைமோனைட்ஸ்லாம் ரொம்ப எதிர்த்திருக்காங்க. சில லிட்வாக் ஆர்த்தோடாக்ஸ் குழுக்கள் கூட இதை என்ன செஞ்சிருக்கிறாங்க, எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. ஜுடாயிசம் ரீஃபார்ம் பண்ணணும்னு சொன்னவங்க கூட இது ஒரு நவீன சிந்தனை என்றெல்லாம் இதை எச்சரிச்சிருக்கிறாங்க.
ஸோ நவீன காலத்தில் வந்து எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் என்று வந்தது இல்லைங்களா, அதில் கூட என்ன கான்ஸ்பிரசி வந்ததுன்னா, காபாவுடைய துணி கிஸ்வா இருக்குது இல்லைங்களா, அதை வந்து எப்ஸ்டீன் வாங்கினா, கபாலாவுடைய மேஜிக்கு அதை பயன்படுத்தினா, என்ன சூனியம் இது போன்ற விஷயங்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, புனிதமாக கருதப்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் வச்சு தான் சூனியம் செய்வாங்க. ஸோ இந்த கபாலிசம் கூட யார் யாரெல்லாம் ரொம்ப ஃபேமஸான செலிப்ரிட்டிஸ் தொடர்பு படுறாங்கன்னா, Madonna, Ashton Kutcher, Demi Moore, Britney Spears இவங்களாம் இதில் ஆர்வம் காட்டினாங்க என்று சொல்லப்படுது.